இந்த மக்கள் வந்து சப நாகரிகம்ன்றது என்னென்று புரிந்து கொள்ளணும்ன்றதும் ஒரு காரணம். இந்த பிக் பாஸை பாகுபலி மாதிரி தூக்கி எழுப்பினது யாருன்னு பாத்தீங்கன்னா, பாரு இல்லாம ஒரு கேம் இல்ல, பாரு இல்லாம ஒரு பப்ளிசிட்டி இல்ல, பாரு இல்லாம ஒரு ப்ரோமோ இல்ல. இப்ப வந்து ஃபேமிலி ரவுண்ட்ல வந்து அவங்களோட அம்மா வந்து என்ன செய்ய போறாங்க, அண்ணாக்கள் என்ன செய்ய போறாங்கன்னு நிறைய பேர் எதிர்பார்த்துல வந்து நிறைய பேர் வந்து எதிர்பார்க்கறது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு தோற்றத்தை தான் எதிர்பார்க்கறாங்க. இப்போத்தைய காலகட்டத்தில் வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த மைனஸ் பாயிண்டோட தான் விரும்புறாங்க. நிறைய கொமெண்ட்ஸில் பார்த்துருக்கேன், தாயை போலதான் புள்ள, நூலை போலதான் சீலைன்ற மாதிரி. அம்மாவை புரிந்து கொண்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட அம்மா வந்து சப நாகரிகம் கருதி பார்வத்தான் எல்லாரும் கட் பண்ணாங்க. முக்கியமா வந்து இந்த திவ்யாட அம்மா அப்பாவுக்கு தான் சப நாகரிகம் என்னன்னு தெரியாது. இப்படி பார்வதிய மாதிரி போல்டா இருக்கணும். பெண் சுதந்திரம்ன்றது ரொம்ப முக்கியம். நாம எங்க இருக்கிறோமோ எங்களுக்கு பேச சுதந்திரம் தேவை. ஹலோ மக்களே, வணக்கம். பிக் பாஸ் 9 வந்து கிட்டத்தட்ட 3 கிழமை இருக்குது என்ன முடியறதுக்கு. லாஸ்ட் வந்து இந்த ஒரு கிழமையா வந்து ஃபேமிலி ரவுண்டுக்கு அப்புறம் வந்து முக்கியமாக நான் வந்து நிறைய கொமெண்ட்ஸை வந்து ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், டிக்டாக்ல சரி நான் நிறைய கொமெண்ட்ஸை வந்து பார்த்தபடியாக யாருக்கு நான் வந்து என்னுடைய ஒப்பீனியன், நான் யாருக்கு சப்போர்ட் பண்ண போறேன்றதை நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த மக்கள் வந்து சப நாகரிகம்ன்றது என்னென்று புரிந்து கொள்ளணும்ன்றதும் ஒரு காரணம். ஏன்னா வந்து நிறைய பேர் நிறைய விதமாக வந்து கொமெண்ட்ஸ் போட்டிருக்கிறாங்க. பட் அதில் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. அது என்னவன்றதை நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் இந்த பிக் பாஸ் 9 வந்து மற்ற பிக் பாஸ்கள் மாதிரி போனதில்லை. ஓகேவா? என்னென்னா நிறைய பேருக்கு கண்டஸ்டன்ஸ் பிடிக்கல, உள்ளுக்குள்ள கொண்ட அந்த கண்டஸ்டன்ஸ் வந்து நிறைய பேர் விளையாட தெரியாமல் இருந்திருக்கிறாங்க, விளையாடாமல் இருந்திருக்கிறாங்க. விஜய் சேதுபதி வந்து அவங்கள புஷ் பண்ணியிருக்கிறாங்க, விளையாடு விளையாடுன்னு. ஆனால் நிறைய பேர் வந்து விளங்கியும் விளங்காத மாதிரி இருந்திருக்கிறாங்க. ஆனால் அப்படி இருக்கே வந்து இந்த பிக் பாஸை பாகுபலி மாதிரி தூக்கி எழுப்பினது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரு தான். அதை வந்து உண்மையாக சொல்லியே ஆகணும். பாரு இல்லாட்டி உண்மையாகவே இந்த பிக் பாஸ் 9க்கு வந்து டிஆர்பியும் கிடைச்சிருக்கோம், ஒன்றுமே கிடைச்சிருக்காது. அவ்வளோத்துக்கு அவங்க வந்து அங்கே போட்டிருக்கிற சண்டையில இருக்கட்டும் சரி, டெக்னிக்கல் நல்ல மூளையா விளையாடின விதமாக இருக்கட்டும் சரி, அவங்களால தான் இந்த பிக் பாஸ் 9 போனதுன்னு எல்லாருமே ஒத்துக்கொள்வாங்க. பிக் பாஸ் சரி, விஜய் டெலிவிஷன் சரி, எல்லாருமே ஒத்துக்கொள்வாங்க. ஏன்னா மற்றவங்க எல்லாருமே வந்து உள்ளுக்குள்ள வந்து சில பேர் வந்து விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ், சில பேர் வந்து ஏற்கனவே வந்து தெரிஞ்ச முகமண்டபடியாக அவங்க வந்து அதுக்குள்ள மூழ்க விரும்பல. என்னடா நம்மளுடைய இமேஜை வந்து இப்படியா காட்டுவோம் அப்படி இப்படி என்னண்டிக்க இந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் வரும் வரைக்குமே வந்து கொஞ்சம் வீடு வந்து அப்படியே கசமுசா தான் போனோம். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் வந்து இன்னும் சூடு பிடிக்க வலிக்கிட்டது. என்னதான் சூடு பிடிச்சாலும் வந்து பாரு இல்லாம ஒரு கேம் இல்லை, பாரு இல்லாம ஒரு பப்ளிசிட்டி இல்லை, பாரு இல்லாம ஒரு ப்ரோமோ இல்லை, பாரு இல்லாம வீடு இல்லை. அப்படி இருக்க வந்து நிறைய பேருக்கு வந்து பாருக்கு வந்து எதிர்த்து கருத்துகள் இருக்கு வந்து. ஏண்டா பாரு வந்து உள்ளுக்குள்ள கத்துது, சவுண்டு போடுது, சண்டை பிடிக்குது, இப்படி கண்ணி கண்ணி கேம் விளையாடுது, கம்ருதீனோட வந்து லவ் கேம் ஒன்று விளையாடு, அப்படி இப்படின்னு நிறைய பேருக்கு வந்து நிறைய கொமெண்ட்ஸ்கள் இருக்கு. ஸோ அவங்களோட ஒப்பீனியன் அது ஓகே, இல்லையாந்து இல்லை. இப்போ எல்லாருமே எதிர்பார்த்தவங்க வந்து இந்த லாஸ்ட் வீக் வந்து ஃபேமிலி ரவுண்டில் வந்து அவங்களோட அம்மா வந்து என்ன செய்ய போறாங்க, அண்ணாக்கள் என்ன செய்ய போறாங்கன்னு நிறைய பேர் எதிர்பார்த்துல வந்து அவங்களோட அம்மா வந்து நிறைய பேர் எதிர்பார்த்த மாதிரி நடந்து கொள்ளல. அதான் வந்து நிறைய பேர் என்ன வந்து ஆடியன்ஸ் என்ன எதிர்பார்த்தாங்கடா, அவரோட அம்மா வந்து பாருக்கு அடிச்சிருப்பாங்க, பேசியிருப்பாங்க, இந்த லவ் கண்டென்ட்னால வந்து ஏதாவது ஒன்று செய்திருப்பாங்க. பட் எனக்கு இதுல என்ன புரிஞ்சுங்கன்னா, நம்மளுடைய ஆடியன்ஸ், அதை மக்களாகிய வந்து நிறைய பேர் வந்து எதிர்பார்க்கறது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு தோற்றத்தை தான் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா பாசிட்டிவாகவே ஒருத்தருமே எதிர்பார்க்குறாங்களே. இப்போ பாருங்க, நிறைய பேர் வந்து யூடியூப்லேயும் சரி, இன்ஸ்டாவில் சரி, டிக்டாக்ல சரி நிறைய நல்ல வீடியோஸ் போடுவாங்க. அதையெல்லாம் வந்து லைக் பண்ண மாட்டாங்க, போட மாட்டாங்க. ஆனால் இதில் வந்து யார் சண்டை பிடிக்கிறாங்களோ, இது வந்து நெகட்டிவாக ஒன்றை வந்து பொருட்படுத்தப்படுதோ அதுக்கு தான் வந்து நிறைய லைக்ஸ் வரும், நிறைய கொமெண்ட்ஸ் வரும். ஏன்னா இப்போத்தைய காலகட்டத்தில் வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த மைனஸ் பாயிண்டோட தான் விரும்புகிறாங்க. எங்க அடிபாடு, யார் பேசுகிறாங்க, யார் யாரை பற்றி கேட்குறாங்க, அப்படியான விஷயங்களை தான் அவங்க விரும்புகிறாங்க. ஓகேவா? அப்போ அவங்களை எதிர்பார்த்த மாதிரி நடக்கல. பட் நான் வந்து ஒரு அம்மாவை நான் என்ன புரிந்து கொண்டது வந்துன்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பாருட அம்மா நிறைய கொமெண்ட்ஸில் பார்த்துருக்கேன், தாயை போலதான் புள்ள, நூலை போலதான் சீலைன்ற மாதிரி. பட் என்னத்துக்காக இந்த கொமெண்ட் விட்டாங்களேன்னு தெரியல. என்னென்னா நிறைய பேர் வந்து இந்த கொமெண்ட்ஸ் வர்றதுக்கு முதல் வந்து ஒன்று புரிஞ்சு கொள்ளணும்னா, அவரோட அம்மாவுக்கு வந்து 60 வயசுக்கு மேலே ஆயிட்டுது. அதோட வந்து ஒரு தமிழ் டீச்சர் வரும், அவங்களோட வயசுக்கும் கூட ஒரு மரியாதை கொடுக்காம இப்படி இப்படி என்னென்னு கொமெண்ட்ஸ் போடுறாங்கன்னு எனக்கு என்ன புரியல. அண்ட் அதை தாண்டி வந்து என்னத்துக்காக இப்படி போடுறாங்கன்னு எனக்கு புரியல. இப்போ அவங்க என்ன எதிர்பார்த்தாங்க, அவங்க வந்து அடிக்கணும் மட்டும். பட் சப நாகரிகம் ஒன்று இருக்குது. ஓகேவா? அவங்க வந்து படித்த ஃபேமிலி, அவங்க தமிழ் டீச்சர் வேற, அவங்க பாரோட ஃபேமிலி ஃபுல்லாகவே அவங்களோட அண்ணா வேறு அக்கா வேறு அட்வொகேட் வேறு சொல்லியிருக்கிறாங்க. படிப்பை தாண்டி வந்து ஒரு சப நாகரிகம் ஒன்று இருக்குது. ஸோ அவரோட அம்மா வந்து நான் புரிஞ்சு கொண்ட ஒரு அம்மாவை புரிந்து கொண்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட அம்மா வந்து சப நாகரிகம் கருதி அப்படியும் இருக்கலாம். ஏன்னா வந்து விஜய் டெலிவிஷன்ல வந்து பிக் பாஸ் என்ற ஷோ வந்து கோடிக்கணக்கான மக்கள் எவ்வளோ நாட்டில் வந்து எத்தனையோ நாட்டுல இருந்து பார்க்குறாங்க. ஓகேவா? அப்படி பார்க்க அதுல போயிருந்து கத்தி கூச்சல் போட்டு அடிக்கிறதெல்லாம் வந்து என்ன பொறுத்த வரைக்கும் வந்து அது நாகரிகம் இல்லை, டீசெண்டான பழக்க வழக்கம் இல்லை. ஓகே, அப்படி எதிர்பார்க்குறவங்க வந்து என்ன பொறுத்த வரைக்கும் அப்படி எதிர்பார்த்து நாங்கள் பார்த்தோம்னா நாங்கள் தான் உண்மையாவே முட்டாள். ஏன்னா நான் வந்து உண்மையாவே இப்படித்தான் எதிர்பார்த்தேன், இப்படித்தான் வந்து அவங்க. ஒரு அம்மான்றது வந்து நாங்கள் ஒன்று புரிந்து கொள்ளணும், நம்முடைய பசங்க தப்பு செய்தாங்க என்றால், எனக்கும் இந்த குணம் இருக்கு, உடனே வந்து அடிக்கிறது, உடனே பேசுறது எல்லாமே இருக்குது. பட் நிறையத்தை வந்து நாங்கள் யோசிச்சு அதை எப்படி கையாளுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்படி என்றைக்கு தான் நாங்கள் வந்து நம்மளுடைய பசங்களை வந்து நல்ல வழியில கொண்டு போகலாம். ஓகே, இப்போ பாரு தப்பு செய்தாங்கன்னா அவரோட அம்மா வந்து உடனே போய் அடிச்சு குதல் செய்யல. அவங்க கருத்து எழுத்துலேயே தெரிஞ்சிருக்கும் வந்து நீ வந்து இங்கே கேம் விளையாட விளையாட வந்திருக்கிற, வேறு இடத்துல ஃபோக்கஸ் பண்ணாத, கேமை விளையாடு, கேம் தான் முக்கியமாண்டிக்கு நிறைய பேருக்கு அதை புரிஞ்சுக்க வேணுமென்று அவங்க வந்து அவங்கள வந்து புஷ் பண்ணாங்க. நீ முதல் கேமை விளையாடிட்டு வா, அதுக்கப்புறமா வீட்டை போய் கதைக்கலாம். நேரடியாக அதெல்லாம் கதைக்கலாம், நேரடியாக கத்தில. இந்த அவ்வளோ பெரிய டெலிவிஷனில் வந்து இப்படி நடந்திருந்தாங்கன்னா உண்மையாகவே யாருமே மதிச்சிருக்க மாட்டாங்க. அவங்க தான் வந்து சப நாகரிகம் என்றதை வந்து புரிஞ்சு கொண்டு நடந்திருக்கிறாங்க. பட் அதை தாண்டி வந்து ஒரு நார்மலான ஒரு தாய் என்ன செய்யணுமோ அதைத்தான் அவங்க செய்திருக்கிறாங்க. ஒரு அம்மாவா இருந்து யாரா இருந்தாலும் வந்து தன்னுடைய பொண்ணு வந்து அதுல வந்து மற்றவங்களுக்கு முன்னால வந்து அவங்க வந்து தலைகுனிய கூடாது எதிர்பார்த்துப்பாங்க. இப்போ அடிச்சாலும் சரி பேசினாலும் சரி தன்னுடைய பொண்ணுல ஒரு பிள்ளை மாதிரி தலைகுனிய வைக்க எந்த தாயாலையும் முடியாது, எந்த அம்மா அப்பாக்களும் அதை செய்ய மாட்டாங்க. அதை முதல் வந்து நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அதை புரிஞ்சு கொள்ளாம சில பேர் கொமெண்ட்ஸ் வர்றாங்க, அதை எப்படி விடுறாங்களோ தெரியல, அவங்களோட அம்மா அப்பா அப்படி செய்யணும்னு அவங்க எதிர்பார்க்குறவங்க தெரியல. பட் நான் புரிஞ்சு கொண்ட ஒரு அம்மாவை வந்து பாரோட அம்மா அப்படி செய்து உண்மையாவே அவங்கள வந்து ஹேட்ஸ் ஆஃப். என்ன அப்படித்தான் ஒரு எப்படி ஒரு எனக்கு வந்து நிறைய அவங்க கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. எப்படி வந்து ஒரு பசங்க தப்பு செய்தா அதை வந்து எப்படி கையாளணுன்றதை நான் அவங்கள பார்த்து கற்றுக்கொண்டேன். அண்ட் அவங்க நிறைய டிப்ஸ்கள் வந்து அதுக்குள்ள கொடுத்துருக்காங்க. பாருக்கும் சரி நிறைய பேர் சொல்லிருக்காங்க, பாரு மகன் காய்ச்சொன்று கேட்க பின்னால் எல்லாம் அதில் கதை கேட்க நிறைய பேர் பார்க்கவும் இல்லை அவங்கள என்ன கதைக்கிறாங்க. பாரு சொல்லிக்கெல்லாம் அவங்க சொல்றது எல்லாம் வந்து நீ கேம் விளையாட வந்திருக்கிற, அது மற்றவங்கள்ட்ட ஒப்பீனியன் அதெல்லாம் நீ போட்டு இதை குழப்பிக்காத, நீ என்னத்துக்கு ஃபோக்கஸாக வந்து அதை ஃபோக்கஸ் பண்ண அப்படி இப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதே வந்து நிறைய பேர் வந்து தப்பா எல்லாம் காய்ச்சிட்டு இருக்கிறாங்க. பட் இதுல வந்து இதனால நான் என்ன ஒன்று என்ன சொல்ல விரும்புறேன்னா, என்னத்துக்காக வந்து இந்த பாருக்காண்டி இப்படி எதிர்ப்பா? ஏன்னா இப்ப உள்ளுக்குள்ள வந்தவங்களும் நிறைய பேர் வந்து பாரு பாரு பாருன்னு தான் எல்லாருமே வந்து பாருவை தான் எல்லாரும் கட் பண்ணாங்க. முக்கியமா வந்து இந்த திவ்யாட அம்மா அப்பாவுக்கு தான் சப நாகரிகம் என்னன்னு தெரியாது. பாருவை வந்து எவ்வளோ குத்தினாங்க. என்ன பொறுத்தவரைக்கும் சப நாகரிகம் என்னன்ற திவ்யாட பேரண்ட்ஸ் வந்து பாரோட அம்மாட்ட பார்த்து தான் கற்றுக்கொள்ளணும். ஏன்னா அவ்வளோத்துக்கு மட்டும் அது வந்து என்ன முறாக்கள்கிட்ட பொண்ணுண்டு அவங்க புரிஞ்சுக்கல. தனக்கு முறை பொண்ணு இருக்குது, அவாட பொண்ணை வந்து அவங்க வந்து கதைச்சா எப்படி இருக்கும் அதை கூட அவங்க யோசிக்காம திவ்யாட அம்மா அப்பா பார்வை எப்படியெல்லாம் கேவலமா செய்யணுமோ அவ்வளோ கேவலமா செய்துட்டாங்க. ஓகே, அப்படி இருந்து பாரு வந்து சிரிச்சோண்டு தான் எல்லாத்தையும் வந்து ஹேண்டில் பண்ணினாங்க. ஸோ அந்த கையாளின விதம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன நிறைய பேர் வந்து பார்வை ஏன் இப்படி பேசுறாங்க இப்படி பாக்குறாங்கன்னு தெரியல. ஏன்னா இப்ப திவ்யாட அம்மா அப்பா இருக்கட்டும் சரி, அருணோட ஃப்ரெண்டா இருக்கட்டும், அவ வந்து இன்னும் போன வருஷம் பிக் பாஸ்ல இன்னும் வந்து அவக்கு என்ன ஒரு பெரிய ரியா ரியா இன்னும் பெரிய லாடு லபக்கு தாஸ் மாதிரி இன்னும் போன வருஷம் பிக் பாஸ்ல என்னத்த ராசாத்தி நீங்க வந்து செய்தீங்கன்னு எனக்கு விளங்கல. ஒரு கிழமையில போயிட்டு வந்து இன்னும் பிக் பாஸை கரைச்சி கொடுத்த மாதிரி வந்து ஓவரா சீன் போட்டுட்டு போறா. பாருக்கு முன்னால எனக்கு என்ன ஒண்ணுமா வரங்களா. ஆனா பாரு அப்பவும் புத்திசாலி, நீ கதைக்கிறதுக்கு தவிர வெளியில என்ன கதைக்கிறாங்களன்றதை தான் அறியறதுக்காக செய்திருக்கிறான்னு அவ அப்புறம் சொல்லுவா அவ அம்மாட்ட. இன்னும் எல்லாம் நிறைய பேர் வந்து பாருதான் இன்னும் தப்பு செய்யுது, பாரு செய்யறதெல்லாம் சரியில்லை. ஏன் பாருவால கேம் போகுதுன்னா அவங்களுக்கு விளங்குது. மற்றதெல்லாம் வந்து ஆரோரா சரி எத்தனை இருக்கா விஜய் சேதுபதி கிட்ட பேச்சு பண்ணியிருப்பாங்க. அது சொல்லாம சொல்லியிருப்பேன், நீங்க உங்க காசுக்கு தானே நீங்க உங்க விளையாட வந்திருக்கிறீங்கன்னா அதுல அர்த்தம் என்ன, அதெல்லாம் புரிஞ்சுக்காம இத்தனை பேர் விளையாடாம உள்ளுக்குள்ள வந்து சும்மா சாப்பிட்டுட்டு சௌரம் ஃபன் டீம் அப்படி இப்படின்னு கணக்கு பெரிய தானே கொண்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த பொண்ணு விளையாடி அடிபட்டு இதுல எல்லாம் நிறைய பேர் இப்ப விஜய் சேதுபதியில எல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் அந்த வருத்தம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு எல்லாம் வந்து பாராட்டி இருக்கிறாங்க. ஆனா பாரு எப்பவுமே பாராட்டினதில்லை. அது வந்து அந்த அடிப்படைக்கு கூட சபரியெல்லாம் விஜய் ப்ரொடக்டர்ன்றபடியே தான் காப்பாத்திருக்கிறாங்க. ஆனா இது வேறு யாரா இருக்கணும்னு ரெட் கார்டு கொடுத்துருப்பாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் சபரி வேணுமென்னு தான் செய்து அதுக்கு ரெட் கார்டு கொடுத்தே ஆகணும். ஆனா அதுக்கு ரெட் கார்டு கொடுக்கவே இல்லை, காப்பாத்திட்டாங்க. அது விஜயஸுக்கும் வடிவாவே தெரியும். ஆனா விஜயஸ் வந்து அதை வந்து பாருக்கு வந்து ஒரு அவருக்கு அவாக்கு ஒரு சப்போர்ட்டா கதைக்கவே இல்லை. பாருக்கு ஃபீல் பண்ணி யாருமே ஃபீல் பண்ணல, உள்ளுக்க இருக்கிறவங்க யாருமே ஃபீல் பண்ணாம இல்லை, அதில் டெலிவிஷனும் ஃபீல் பண்ணல, பாதுகாப்பு பாதுகாப்புன்னு ஒன்றுமே செய்யலை. சரி, அதாவது பிரச்சனை இல்லை விடுவோம்னு பார்க்க நிறைய விஷயங்கள் உள்ளுக்க செய்தாலும் வந்து பார்வதிக்கு வந்து பாராட்டு கிடைச்சதே இல்லை. அது விஜயசாலா இருந்துச்சு சரி யாரால இருந்து வந்து பாராட்டு கிடைச்சதே இல்லை. பட் என்னுடைய ஒப்பீனியன் என்னண்டா, ஒரு பொண்ணுண்டா இப்படி பார்வதியை மாதிரி போல்டா இருக்கணும். எனக்கு வந்து என்னடா பெண் சுதந்திரம்ன்றது ரொம்ப முக்கியம். நாம எங்க இருக்கிறோமோ எங்களுக்கு பேச சுதந்திரம் தேவை, கதைக்க சுதந்திரம். அங்க இது அவங்க கதைக்கிறதால என்ன தப்பு, சண்டை பிடிக்கிறதால என்ன தப்பு, எனக்கு என்ன புரியல. கேமை தானே பாரு விளையாடி கொண்டு இருக்குது, கேம் விளையாடுறதுல என்ன தப்பு? இது ஒரு கேம். பிக் பாஸ்ன்றது வந்து ஒரு ஆட்களை வந்து டென்ஷன் ஆக்கி பிக் பாஸ் புரிஞ்சவங்க வடிவத்தை புரிஞ்சுக்கோங்கன்னு வந்து பிக் பாஸ் விளையாடுறன்றது வந்து உள்ளுக்குள்ள கேம் விளையாடுறது விளையாட்டு இல்லை. அதில் இருக்கிற 20 கண்டஸ்டன்ஸையும் வந்து எப்படி மூளையை குழப்பி சண்டை பிடிச்சி அவங்கள வந்து அதை சூடாக்கி அவங்கள வந்து எலிமினேட் ஆகுறது தான் பிக் பாஸ். அதை வந்து புரிஞ்சவங்க வந்து அதை வந்து நார்மலாக எடுத்திருப்பாங்க. சரி, நிறைய பேருக்கு டென்ஷன், என்னடா இது கத்துது அப்படி கத்துதுன்னு இப்போ நானும் சொல்லியிருக்கேன் இல்லையடி. ஆனாலும் வந்து பார்வதி வந்து யாரையும் வந்து தப்பா பேசினதில்லை. எல்லாரையும் வந்து சண்டை போட்டு சண்டை போட்டு அவங்கள விளையாடத்தான் வச்சிருக்கிறாங்க இல்லையா? அதுல இதன் இல்லை பின்னால காய்ச்சல ஒருத்தருக்கு தப்பா இது செய்ததில்லை என்னென்றாலும் வந்து முன்னுக்கு போய் நிற்கிறேன். நிறைய பேர் வந்து பார்வதிக்கு எதிராக தான் இருக்குது. அது பார்வதிக்கு யாருமே சப்போர்ட் பண்ணாத போதிலும் வந்து ஆனா அந்த பொண்ணு தானா தனித்துவமா இருந்து விளையாடு, அதுதான் ஒரு கெட்டித்தனம். என்ன பொறுத்தவரை ஒரு பொண்ணுண்டா இப்படித்தான் பார்வதி மாதிரி தான் இருக்கணும். யாரா இருந்தாலும் என்ன கதைச்சிட்டு போகணும், யாரா இருந்தாலும் என்ன எங்கே இருந்தாலும் என்ன நாம தனித்துவமா விளையாடும் அந்த விளையாட்டு தான் பார்வதி விளையாடி கொண்டிருக்கு. ஸோ அதனாலே என்னுடைய சப்போர்ட்டும் பார்வதிக்கு தான். இது வரைக்கும் நிறைய பேர் நிறைய திறமை நான் யோசிச்சிருப்பேன், என்னடா இப்படி கண்டஸ்டன்ஸ் எல்லாம் இப்படி செலக்ட் பண்ணியிருக்கிறாங்களா அப்படி இப்படின்னு. பட் ஒரு ஷோவே வந்து இப்படி கையாளுவது, ஒரு ஷோவே வந்து நிமித்தி வைத்து இப்படி கொண்டு போறது வந்து அது பார்வதி மட்டும்தான். ஸோ எனக்கு வந்து பார்வதியோட அந்த கெட்டித்தனம், பார்வதியோட தனித்துவம், பார்வதி வந்து அந்த யார் என்னன்னா நான் தனியே இருந்து அடிப்பேன்டா, நான் தாண்டா சிங்கம் பாகுபலியடான்ட்டு நிக்கிறா பாரு, அவாதான் அப்படியான ஒரு பொண்ணு தான் வந்து இந்த நாட்டுக்கு முக்கியம். ஸோ இது வந்து எனக்கு தப்பா தெரியல. நிறைய பேர் வந்து என்ன கொமெண்ட்ஸ் போட்டாலும் நிறைய பேர் என்ன சொன்னாலும் என்னை பொறுத்த வரைக்கும் பார்வதி தான் வின்னர். அவ வின் பண்ணாட்டியும் என்னை பொறுத்த வரைக்கும் பார்வதி தான் ரியல் வின்னர். நிறைய பொண்ணுங்க வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்வதியை பார்த்து நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா இப்போ வந்து நிறைய அதான் சமுதாயம் வந்து என்னன்னா, நாங்கள் பொண்ணுங்களை என்ன வாயை மூடிட்டு இப்படி இருக்கணும், கத்தக்கூடாது, சவுண்ட் விடக்கூடாது, அடங்கி இருக்கணும்னு நிறைய இருப்பாங்க. இப்பத்தி நாங்கள் காலகட்டத்தில் வந்து அதுக்காக வந்து குதிடா பேய் மாதிரி குதிக்க சொல்லி நான் சொல்லல. இப்பத்தே காலகட்டத்தில் வந்து பொண்ணுங்கள் வந்து பொண்ணுக்கும் சரி ஆம்பளையும் சரி எகாலிட்டி இருக்குது, சமத்துவம் இருக்குது, ரெண்டு பேரும் வந்து சரி சரிதான். ஸோ அதனால வந்து எங்கேனாலும் வந்து பொண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து என்ன விளையாட்டைக்கும் சரி இது ரெண்டைக்கும் சரி அவங்களோட கெட்டித்தனத்தில் விளையாடிக்க அதை நாங்கள் வந்து பாராட்டி ஆகணும். ஸோ இப்படிப்பட்ட பொண்ணு மாதிரி இருக்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நல்ல விஷயம்தான். ஸோ நிறைய தயவு நீங்கள் இதை புரிந்தவங்க வந்து பார்வை புரிந்தவங்க வந்து நிறைய பேர் வந்து பாருக்கு ஓட் பண்ணுவாங்க. என்னுடைய ஓட்டு வந்து பாருக்கு தான். ஸோ நானும் வந்து பாருக்கு தான் சப்போர்ட் பண்ண போகிறேன். ஸோ மக்களே, நீங்களும் வந்து வடிவாக அந்த வீடியோக்களை பார்த்துட்டு நீங்களும் உங்களுக்கு விரும்பினா பாருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏனென்றால் இப்போ வந்து பாரு ஜெயிக்கிறத தாண்டி ஒரு பொண்ணு வந்து இப்படி போல்டாக இருந்து ஜெயிக்கிறாண்டைக்கு வந்து அது நம்மளுக்கு தான் அது வந்து வந்து சேரும். ஏனெண்டா வந்து இதை பார்த்து நாமளும் நிறைய கற்றுக்கொள்வோம். அந்த அதை இப்படித்தான் இருக்கணும், ஒரு பொண்ணுண்டா இப்படித்தான் இருக்கணும், யாருக்கும் விட்டு கொடுக்கூடாது. எப்படி தனியாக தனியாக போராடுற இவ்வளோ 20 கண்டஸ்டன்ஸுக்கும் தனியாக இருந்து ஆள்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து கற்றுக் கொடுத்த பார்க்காண்டு நாம எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவோம். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புவேன். அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்ன இணைந்து பையன். டாடா, பாய்.